Hi my family.
Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நீங்கள் ஆல்ரெடி தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்ன சொல்லக்கூடாதுன்னு தெரியல. திடீர்னு எதுக்கு இப்போ இந்த பிரச்சனை வந்தது அப்படின்றது எனக்கு உண்மையாக தெரியல.
எதுக்கு வந்ததுன்னா அது அண்ணினால தான் வந்தது. ஆனால் நான் என்ன நினச்சேன், சிமெண்ட் பில்லர் நம்மளுக்கு 10 வருஷம் முன்னாடியே ரெடி பண்ணதை அது அப்படியே வீணாக போடலாம் மாதிரி கிடக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வெடிஞ்சு போகுது. நான் என்ன நினச்சேன், எத்தனை வந்து நம்மளுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பல்ல தோண்டிட்டு போய் எத்தனை வந்தேன். எத்தனை வரப்போ அண்ணி வந்து என்னோடய பக்கம் காய் வெட்டிக்கின்னு இருந்தாங்க. காய் வெட்டின்னு இருக்கும்போது பார்த்த உடனே ஓடி வந்து அம்மாவை கூப்பிட்டு, அம்மா போய் அப்பாவை கூப்பிட்டு, அப்பா ஓடி வந்து அதை நான் மாட்டுக்கொட்டை ரெடி பண்ணுறதுக்கு வச்சுக்கிறேன், அதில் நீ ஏன் கை வைக்கிற, யாரை கேட்டு நீ கை வச்ச?
ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 2 பேரும் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், நானும் மாமாவும். இன்றைக்கி இங்கே சங்கராந்தின்றதுனால கோவிலுக்கு போயிட்டு வந்து நான் என்ன பண்ணேன்னா, அண்ணி வந்து பூனை கடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு நாங்கள் வந்ததே 10:40க்கு தான் வீட்டுக்கு வந்தோமே. இவங்க சாப்பிடவே இல்லை. அப்புறம் நான் வரும்போது காலைல ஹோட்டல்லேருந்தே அவங்களுக்கு இட்லிக்கு வாங்கிட்டு வந்தேன். அவங்க வடை கேட்டாங்க, நான் இட்லி சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வந்துட்டு உக்காந்து சாப்பிட்டாங்க. அப்போது நாங்கள் வரும்போது அங்கே வந்து பள்ளம் தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. பள்ளம் தோண்டிகிட்டு இருக்கும்போது நாங்கள் நேற்று லைவ்லேயே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த பில்லருக்காக நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். நான் எங்கள் ஆளை வேலை ஆரம்பிக்கிறதுலேருந்து சொல்கிறேன், நீங்கள் எந்த பொருள் போய் கேட்டாலும் தரமாட்டாங்க, நீங்கள் போய் கேட்காதீங்க, வேணாம் வேணாம். ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு பொருளும் போய் கேட்க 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 என்ன பண்ணாங்க, அவங்க எதுவுமே கொடுக்கவே இல்லை. கேட்டால் உங்கள் அண்ணா வாங்கினது, உங்கள் அண்ணா எங்கே வச்சுருக்காருன்னு தெரில, உங்கள் அண்ணா வீணாக போயிடுச்சுன்னா சண்டை போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சொன்னதுனால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லா பொருளுமே வேலைக்கு ஒவ்வொருத்தவங்கிட்ட போய் தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து எல்லாமே போட்டு செஞ்சுருந்தோம். இந்த பில்லருக்குமே நான் அதை தான் சொன்னேன், நீ கேட்காத வேணாம், இவ்வளோ செலவு பண்ணுறோம், அந்த பில்லரு ஒரு பில்லர் 1000 ரூபான்னா கூட 3 பில்லர் 3000 ரூபா போனால் போயிட்டு போட்டோம், நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நான் அதில் கஷ்டப்பட்டு இருக்கேன்ல, அதனால் நான் அந்த பில்லர் 2 இருக்குது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. எவ்வளோ நான் இவங்ககிட்ட சொல்லி இவங்க கேட்கவும் இல்லை. நேற்று வந்து அந்த
இல்லை, அப்போ எனக்கு உரிமை இல்லையா? நான் அதை ரெடி பண்ணது, ஆளை வச்சு எல்லாத்தையும் பண்ணதுக்கு அப்புறம் ரெடி பண்ணது எனக்கு உரிமை இல்லையா? அது பிள்ளை ரெண்டு கூட வாங்குறதுக்கு சும்மா வேஸ்ட்டாக கிடக்குது வருஷ கணக்கில். 10 வருஷத்துக்கு முன்னாடி அதை ரெடி பண்ணது.
நான் என்ன நேற்றே நான் என்ன சொன்னேன்னா, அந்த டைனேஜுக்கு அந்த வளையம் வாங்கும்போதே சொன்னேன், அங்கேயே இருந்தது கையோட அதையும் கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
நான் அதுக்கு எதுக்கு வாங்கலைன்னா வெறும் 1000 ரூபாய் மட்டும் தான் கையில் இருந்தது. அது திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாம பிள்ளைக்கு அப்படி ஆயிடுச்சுன்னா.
ஆனால் எங்ககிட்ட இருந்த எல்லா காசுமே நாங்கள் செலவு ஆயிடுச்சு, எல்லாமே செலவு. மீதி வந்து அந்த ஒரு 3000 ரூபாவோ என்னவோ தான் இருந்தது. அதில் போய் அதுவும் எங்கே நம்ம கையில் இருந்தால் தேவையில்லாத எதாவது செலவு பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு தான் நீ வா அப்படின்னு நம்ம போய் ரேட்டுக்கு எல்லாத்தையும் கேட்டு வந்துடலான்னு தான் போகும். இவர் கூப்பிட்டு போனார். நான் தான் என்ன பண்ணேன், கையோட எவ்வளோன்னு கேளு அப்படின்னு கேட்டதுக்கு சரி நம்ம அதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையோட வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. வாங்கிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் நான் அப்பயும் சொல்கிறேன், இருக்கிறதா அந்த பில்லரையும் எடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். இவங்க சொன்னாங்க, ஒரு பில்லருக்கு அங்கே கிராமத்தில் யாருக்கிட்டையாவது வந்து 500 ரூபா 600 ரூபான்னு தருவாங்க, நம்ம வாங்கிக்கலாம், எதுக்கு 1000 ரூபா கொடுத்து வாங்கணும், 2 பில்லர் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருந்து எடுக்க முயற்சி பண்ணாங்க. நிஜமாக சொல்கிறேன், இன்னைக்கு நடந்த பிரச்சனைக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, எனக்கு தெரியவும் தெரியாது. நான் இவங்களுக்கு இட்லி எல்லாம் கொடுத்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்ததில் அந்த தேங்காய் பத்தியை கட் பண்ணி வச்சுருந்தாரு, அதை மட்டும் எடுத்துக்கின்னு நான் வந்து கட்டலில் படுத்துட்டேன். எனக்கு தலையும் வலிக்குது, கண்ணும் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையிலேயே வந்து அக்கா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டாங்களா மார்க்கெட்டில், அதை சாப்பிட்டதுனால எனக்கு ரொம்ப தலை வலிக்குது வேறு. நான் என்ன பண்ணேன், கண்ணாடியை மட்டும் எடுத்து போட்டு கம்முன்னு படுத்துட்டேன். இவங்க சாப்பிட்டு தட்டை ஓரம் வச்சுட்டு இவங்க போயிட்டு பள்ளம் தோண்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. நான் பார்க்கும்போது ஒரு பள்ளம் தோண்டினாங்கன்னா 3 பள்ளம் தோண்டிட்டு இருக்காங்க இவங்க அந்த பில்லர் நடுறதுக்காக. இவங்க போய் அதை எடுத்திருப்பாங்க போலக்குது.
அதை எடுத்துகிட்டு எடுத்துன்னு வந்து பில்லரை வந்து பள்ளத்தில் போட்டுக்கிறதுக்கு அப்புறம் தான் ஓடி வந்தாங்க 3 பேரும் கடகடன்னு.
ஓ, எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டிங்களா?
வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பில்லர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அடம் பிடிச்சாரு.
ஆ.
அப்போ சொல்லக்கூடாது, பெரியவங்க இருக்கிறாங்கல்ல அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்ல அப்போ கூட நான் சரிங்க உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துன்னு போய் அங்கே திரும்பி வச்சுட்டேன்.
ம்.
நான் அந்த பள்ளத்தில் எடுக்கும்போது எடுத்துகிட்டு நான் திரும்பி எடுத்துன்னு போய் வச்சுட்டேன்.
ம். எனக்கு தெரியாது, இது எதுவுமே தெரியாது. இவங்க போய் எடுத்திருக்காங்கன்றத மட்டும்.
அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பாப்பு நீ வந்து இப்போது மார்க்கெட்டு போனல்ல, எனக்கு பிரிண்ட் பண்ணுறதுக்கு மிஷினு நான் எடுத்து வந்தேன்ல சென்னையில் வந்து, அதை நான் தேடினேன் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தேடி அப்பா கிட்ட அம்மா கிட்ட கேட்டேன் நான், பிரிண்ட் மிஷின் எங்கே யாருக்கிட்ட கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்டேன். ஸ்பீக்கரை வாங்கினேன், அதை எங்கே யாருக்கிட்ட கொடுத்தீங்கன்னு கேட்டேன்.
ம். ஹோம் தேட்ரு.
அதுக்கப்புறம் வேறு எதுவும் ஹோம் தேட்டர் இல்லை, ஸ்பீக்கர் வேறு ஒரு ஸ்பீக்கர் மட்டும் பெரிய பெரிய ஸ்பீக்கர் 500 வாட்ஸில் 2 இருந்தது, அது யாரோ கொடுத்துட்டாங்களாம்.
ம். ஸ்பீக்கர். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி இருக்கிறது பெயிண்ட் மிஷினை தான் வாங்கலாம் கூட பெயிண்ட் அடிக்கலாம் நம்ம வீட்டுக்கு. வீட்டில் எப்படி இருக்குது இந்த இடத்துல பாருங்கள், இது பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் எடுத்தேன். நான் போய் தேடும் போது இந்த பக்கம் இருந்தது. அண்ணி சொன்னார் இந்த பக்கம் எங்கே இருக்கும் போய் தேடுங்க அப்படின்னாரு. நான் போய் தேடி கண்டுபிடிச்சி அதை எடுத்துன்னு வந்துட்டேன். அதுக்கப்புறம் சென்னையில் வந்து நான் ஊசி பைப்பு கேஸு வந்து கட்டிங் ஷெட்டுக்கு அதை எடுத்துன்னு வந்து அதை பார்த்துட்டேன். சரி இங்கே இருந்தால் ஏதாவது வீணாக போயிடும்னு சொல்லிட்டு நான் கீழே எடுத்துன்னு வந்துட்டேன்.
இவங்க வாங்கின பொருள் நிறைய பொருளை அவங்க எடுத்துட்டாங்க, கொடுக்கல. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க,
அதே இல்லாமல் நான் பெட்ரூம் 2 ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்து சென்னையில் அந்த செவுரு இடிக்கிறதுக்கு வாசல் ரெடி பண்ணுறதுக்காக தேவைப்படும் பெட்ரூம் வச்சு தட்டலாம் அப்படி ரெடி பண்ணுறதுக்கு கேட்டேன். அதை கேட்டது இரு
நான் மார்க்கெட்டுக்கு பேசுங்க.
அதை கேட்டதுக்கு வந்து எனக்கு தெரியாதே, உன் அண்ணா எங்கே போய் வச்சிருப்பாரு, இல்லை நீ எடுத்துகிட்டு போய் எங்கே போட்டிருப்ப அப்படின்னாங்க. எனக்கு தெரியாது, அதுக்குள்ளே தான் இருந்தது காணோம் அப்படின்னாங்க. அது எப்படி வீட்டில் இருக்கிற பொருளை காணா போய்ட்டு அவங்களுக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்க கம்பி இதை பில்லருக்கு இப்படி சொன்னாங்களா. அதுக்கப்புறம் பில்லர் சொல்கிறதுக்கு அப்புறம் நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரிம்மா கப்பு வந்து 2 இருக்குது, அதில் எனக்கு 2 பழைய ஃபோட்டோஸ் இருக்குது, அந்த 2 கப்பு கொடு, எனக்கு தேவை. அந்த கப்பு தேவையில்ல, அந்த இருக்குது ஃபோட்டோஸ் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோஸ் அது இருக்குது, அதுதான் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு அதை கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. கொடுத்து வேறு ஏதாவது வேணுமா வேணுமா இருக்கிற லைட்டு ஃபஸ்ட்டு எப்போ வாங்கன்னு தெரில, எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த லைட்டு 2 லைட்டு எடுத்து வந்து கொடுத்தாங்க. அது காட்டுறேன் நான் இருக்கிறேன்.
அது இருக்குது, எதிர்க்கே இருக்குது அந்த பெரிய லைட்டு. இவங்க அந்த பில்லர்.
எப்போ நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த லைட்டு நான் வாங்கினேன், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் இதை ஓடிட்டு இருக்கோம். இந்த லைட்டு 2 லைட்டு கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அது இது வேறு யூஸ் ஆகிட்டு இருந்ததா பரவாயில்ல, இது கட் ஆகிடுச்சு. கட் ஆனதுக்கு அப்புறம் அவங்க எடுத்து வச்சுருந்தாங்க, அதுவும் எடுத்து கொடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். எது இருந்தாலும் நம்ம குப்பையில் தூக்கி போடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அப்பா வெளியே வந்துட்டு என்ன கேட்டாங்கன்னா, நான் கட்டில் ரெடி பண்ணேன், எனக்கு அந்த கட்டில் கொடு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கட்டில் கொடுத்துட்டேன். கட்டில் நான் கொடுத்துட்டேன். எனக்கு கட்டில் தேவையில்லை, நீங்கள் தானே செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் நினச்சேன், நான் கொடுத்ததை வந்து அப்பா அம்மா கிட்டே பேசுறதுக்காக செல்லு 24 மணி நேரம் இதை கையில் காதில் வச்சுக்கின்னு அண்ணி சுற்றிக்கின்னு இருக்கிறாரு. அப்போ எனக்கு பார்க்கும்போது கோவம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கள். நான் அப்பா அம்மா கிட்டே நான் பேசுறதுக்காக நான் அந்த செல்லை கொடுத்தேன்.
ஆனால் எங்ககிட்ட ஒரு நாளும் அவங்க ஃபோனில் பேசினதில்ல, நாங்கள் வாங்கி கொடுத்ததுலேருந்து.
என்னைக்காச்சும் ஒரு நாள் வரையும் இது வரைக்கும் நான் வந்து ஃபோன் பண்ணி அவங்க பேசலை.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, சென்னையில் இருக்கும்போதே இவங்க ஃப்ரெண்டு அங்கே வேலை செஞ்சுட்டு இங்கே வராங்கன்னும் போதே ஃபோனு, எண்ணெய், டீ தூள் இதெல்லாமே வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாங்க. மனசார வந்து நாங்கள் கொடுத்த காசை வந்து ஒத்த ரூபா கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கும் அவங்க அண்ணியோடைய பேங்க்கு புக்கு, அவங்க அண்ணாவுடைய பேங்க்கு புக்கை எடுத்து வந்து நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்தோன்னு வச்சுக்கேன், எங்கேருந்து எவ்வளோ காசு போட்டிருக்காங்க என்னன்னு எல்லாமே தெரிய வரும். சென்னையிலேருந்து எந்த பிரான்ச்லேருந்து போட்டிருக்கோம் அப்படின்றதும் தெரியும்.
மொத்தமாக வரோம்.
என்ன நாங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்கோமா கொடுக்கலையா அப்படின்றது எங்களுக்கு தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும், வாங்கின அவங்களுக்கும் தெரியும். என்ன ஆனால் நாங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போவும் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ அவங்க அவங்க கட்டி விட்டதுன்னு பார்த்தா இந்த ஜன்னலை வந்து அதையும் உடச்சி எடுக்கணும். இந்த கதவு மட்டும்தான் இருக்குது, அதையும் கழட்டி எடுத்துக்கிட்டோம்.
இந்த வீடு மொத கொண்டு இந்த கவர்மெண்ட்டில் கொடுத்தா வீடு இது, இதுவும் அப்பா கட்டலை.
என்ன அப்போ வந்து நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த கதவையும் பேர்த்து எடுத்துக்கிட்டோம். அவங்க சொல்கிறாங்க, உங்ககிட்ட தான் பணம் இருக்குல்ல, நீ போய் பில்லர் வாங்கிக்கோ. அதை கூட இப்போ தான் என்கிட்ட சொன்னார் அவரு.
அப்பா சொன்னார். அதுக்கப்புறம் சொன்னார், பில்லருக்கு கேட்டதுக்கு உங்கள்கிட்ட தான் பணம் இருக்குல்ல, நீ வாங்கிக்கோ, காசு கொடுத்து வாங்கிக்கோ அப்படின்றாங்க.
நாங்கள் வந்து
அப்போது ஒரு பிள்ளைக்கு வந்து அப்பா வந்து துரோகம் நினைக்கும் போது அந்த பிள்ளை என்ன பண்ணுவார்?
இந்த மாதிரி அப்பா உலகத்தில் இருக்கிற நானே இப்போது நான் ரொம்ப நல்லவன் என் அப்பா நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி புத்தி கெட்டு போய் போவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
அவங்க வந்து அந்த கட்டில் கேட்டோடனே இவர் என்ன பண்ணார், பெட்டை எடுத்து எடைய போட்டு பெட்ஷீட்லாம் எடுத்து தலைக்காணிலாம் கீழே போட்டு.
இப்போ கூட நீங்கள் பாருங்கள், பாருங்கள், கீழே தான் உட்காந்துன்னு இருக்கிறோம். மாதிரி கீழே தான் பத்துக்கிறாங்க. ஜன்னல் எங்கே இருக்குது பாருங்கள், எல்லாமே கீழே போட்டு அந்த கதவை கூட ஜன்னலை கதவை கூட கீழே போட்டு வச்சுக்கிறோம். இதுதான் நம்மளுக்கு.
நாங்கள் வந்து இப்போதைக்கு வந்து எதுவுமே இல்லை, எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல. கட்டில் கொடுத்த உடனே
நான் ஒரு பம்பு போட்டேங்க. அந்த பம்பு போடுறதுக்கே உங்களுக்கு பொறாமையாயிடுச்சு. ம்.
ஒரு பம்பு போட்டு அந்த ஒரு மோட்ரு வாங்கினது வந்து இவங்களுக்கு வந்து
மோட்ரு வாங்கினது அப்பா அம்மாவுக்கு வந்து பொறாமை ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. மற்றவங்களுக்கு வேறு விடுங்க,
மற்றவங்கள விட்டுருங்க, மற்றவங்களுக்கு பொறாமையாச்சுன்னா அது வந்து அவன் நல்லா இருக்கான் அப்படின்றதுல வந்து பொறாம வந்துருச்சுன்னா, ஒரு பெத்தவங்க 10 மாதம் சுமந்து பெற்று நீ அந்த பிள்ளைய எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வளர்த்துருப்ப.
பெற்றவங்களுக்கு வந்து பொறாமையாக இருக்குது.
அந்த பிள்ளைய வந்து நான்லாம் உண்மையாக என் அரியெல்லாம் வந்து அவன் கீழே தடுங்கி விழுந்துட்டான்னா கூட நான் துடிச்சு போவேன். இவர் ஒரு அடி அடிச்சிட்டாருன்னா கூட துடிச்சு போவேன். நானே ஒரு அடி அடிச்சிட்டனா கூட அதுக்கப்புறம் உட்காந்து அழுவேன். ஐயோ என் பிள்ளைய நான் அடிச்சிட்டனே, அது எப்படி அந்த புள்ள அழுவும், அதுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அழுவேன். 14 வயசுல இருந்து ஒருத்தவன் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக
இது வரைக்கும் ஒரு ரூபாய் எனக்கு வந்து நான் கொடுக்க, அண்ணாக்கு கல்யாணம் முடித்து, தங்கச்சி கல்யாணம் முடித்து, அக்காவுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு இந்த வீட்டு கட்டுறதுக்கு மொத்தமாக செஞ்சுட்டு கடைசியில் எனக்கு வந்து வயிற்றுல எட்டி வச்சிக்கல மாதிரி ஒதுக்கிறாங்க. இடுப்பில் எட்டி ஒதிக்கல மாதிரி ஒதிக்கிறாங்க. அப்பா அம்மா சேர்ந்து நல்லா இருப்பாங்களா? நான் கேட்குறேன். இப்படி பண்ணுறாங்களே, நாளைக்கு செத்தா கூட யாரும் பண்ணுவாங்களா தானே நினைப்பாங்களா?
எதுவுமே இல்லை,
கிராமத்தை ஃபுல்லாக காரி புத்து போகிறாங்க.
எதுவுமே கிடையாது. எங்களுக்குன்னு எதுவுமே கிடையாது. இப்போ சொன்னது கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒத்த ரூபா கூட ஒரு மாடு கூட கொடுக்கக்கூடாது, இந்த ஒரு இடம் கூட கொடுக்கக்கூடாது அவனுக்குன்னு, எல்லாமே
அதெல்லாம் பேசிக்கிட்டு கிடக்குறாங்க.
வந்து பெரிய பிள்ளைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசினா அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தாங்க. இவர் காதில் வாங்கிக்கின்னு இருந்தார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய தைரியம் உன்னை விட்டு போவே போகாது, நீ எதுக்கு கவலைப்படுற, எதுவும் நினைக்காத, விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு சொன்னேன். இப்போதைக்கு நாங்கள் உண்மையாக சொல்லப்போனால் இந்த வீட்டில் இருக்க மொத்தமும் எங்களுடைய உழைப்பு மட்டும்தான். எங்களுடைய உழைப்பு மட்டும்தான். அவங்க பெற்றவங்கன்ட்டு பெற்று விட்டாங்க, அவ்வளோதான்,
அது ஆடு மாடு என்ன வேணாலும் பெற்றுக்கிறாங்க. அதே மாதிரி இதுவும் நான் நினைக்கிறேன். நான் வெறும் பெத்திட்டா மட்டும் அப்பா அம்மா ஆயிடாது, அது வேலை செய்யணும்.
அவ்வளோதான். இது மட்டும்தான் அவங்க அவனுக்காக செஞ்சதுன்னு பார்த்தா அவனை பெற்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான். மற்றது எதுவுமே
படிப்பதுக்கு எதுக்கும் வந்து படிப்பிக்கிறதுக்கு போனாலும் காசு இல்லை, நீ படிக்கும் தேவையில்ல, படிச்சுட்டு நாளைக்கு போய் இன்ஸ்பெக்டர் ஆக தேவையில்ல, நீ இங்கே போய் கூலியில் போய் வேலை செய், கூலியில் வேலை செஞ்சால் தான் நெல் விவசாயம் வந்தால் அது சாப்பிட்டா உயிரோடு இருக்க முடியும்.
இப்போ நீங்கள் நம்ப மாட்டீங்க, எங்களுக்கு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு கக்கூஸ் போகிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் எங்களுக்கு இடம் இல்லை.
ஏன்னா அந்த பக்கம் அவங்க எங்களை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே உட்காந்துக்கின்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு. இப்போ இருக்கிற ஓட்டை வச்சு நம்மளே அட்ஜஸ்ட் பண்ணிட்டா கூட ஒரு 2 நாள் நம்ம எங்கன்னா வந்து இங்கே காடுங்களும் இல்லை நம்ம பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கு. என்ன இந்த 2 நாள் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி அண்ணிங்க வீட்டுக்கு போய், ஏன்னா ஒரு குழந்தை தடுக்கி விழுது அப்படின்னும்போது அந்த குழந்தைய தூக்குறதுக்கு எத்தனை பேர் ஓடி வருவாங்க பக்கத்தில் இருக்கவங்க. அந்த மாதிரி இப்போ நாங்கள் விழுந்துட்டோம்னு வச்சுக்கேன், எங்களை தூக்கி விடுறதுக்கு அந்த அண்ணிங்க மட்டும்தான் இருக்காங்க. அந்த அண்ணிங்க, சின்ன மாமியார் இவங்களாம் மட்டும்தான் இருக்காங்களே. அப்போ அந்த 2-3 நாளைக்கு நம்ம அவங்க வீட்டில் போய் பாத்ரூம் போய்க்கிட்டு ஏதாவது புடவைங்களை வச்சு சுற்றி கட்டி விட்டு நம்மளுடைய பம்பாண்டே நம்ம வந்து உட்காந்து குளிக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் யோசிச்சு வச்சுருக்கோமே தவிர, யோசிக்கிறேன் என்னை கல்யாணம் பண்ணதுனால தான் இவன் இவ்வளோ கஷ்டப்படுறானோ.
அப்படிலாம் கிடையாது. ஏன்னா எது இதுக்கு முன்னாடிலாம் நான் கேட்டிருக்கிறேன் அக்காங்கிட்ட என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. சரியா? அவங்க தான் மைண்ட் செட் என்ன வச்சுருந்தாங்கன்னா, அது என்னமோ வச்சுக்கின்னு இருந்தாங்க. விடுங்க, அதை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதை சொல்லிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை.
அவ்வளோதாங்க. அவங்களே அவங்க பிரித்து விட்டுட்டு எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு அவங்களுடைய பொருளுங்க எல்லாத்தையும் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போதைக்கு எங்ககிட்ட இந்த இந்த வீட்டை மட்டுமாவது விட்டு வச்சுருக்காங்களே, இன்னும் இதையும் என்னைக்கு இந்த வீட்டை விட்டு அவங்க போன்னு சொல்லுவாங்க அப்படின்றது தெரியல எனக்கு. அந்த யோசனைலாம் அதிகமாக வந்துடுச்சு. இன்னும் வந்து அந்த பக்கம் செவுரு வந்து நம்ம ஷீட் வச்சு தடுக்கணும், அந்த வேலையெல்லாம் செய்யணும். ஒன் பை ஒன்னாக சொல்கிறாங்க உங்ககிட்ட என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஏன் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இவங்க பண்ணாங்களா இல்லை அவங்க பண்ணாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. இப்படி மார்க்கெட்டு போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இப்படி கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திருக்கிறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை நடந்திருக்குது. இதுக்கு நடுவில் வந்து காரணம் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா கடவுளுக்கு தெரியும். கடவுளுக்கு தெரியும், இங்கே இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்ட்டு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், ரெண்டு பிள்ளை பற்றிக்கிறேன்னா அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தில் சண்டை போடுறாங்கன்னா நீ ஒரு வேலை பண்ணணும், பிரித்து விடணும். அப்பா அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறீங்க, நாங்கள் நடுவில் போய் உட்காருவோம், நீங்கள் ரெண்டு பேரும் சோறு போடணும், யார் என்ன கொடுத்தாலும் நாங்கள் சாப்பிட்றோம், அவ்வளோதான். அப்படி ரெண்டு பேரும் பிரித்து விட்டா அவங்க ரெண்டு பேரும் அழகாக வாழ போகிறாங்க, அழகாக செய்ய போகிறாங்க, அழகாக இது பண்ண போகிறாங்க. அப்போ நீங்கள் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு என்ன இருக்குது உங்களுக்கு? என்ன அர்த்தம் இருக்குது உங்களுக்கு அப்பா அம்மான்னு சொல்லிட்டு?
அவங்கள பொறுத்த வரைக்குங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ நாங்கள் காசு கொடுக்கணும் அவங்கக்கிட்ட, என்ன
இல்லை, நம்ம காசை கொடுக்காம இருந்தோம்.
அவங்க காலடியிலேயே விழுந்து கிடக்கணும், எகுத்து பேசக்கூடாது, அவங்களுக்கு வந்து அடிமையாக இருக்கணும் அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. நான் வந்து என்னென்னா, நான் அடிமையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை, நான் வாழறதுக்கு வந்திருக்கேன். நான் அடிமையாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவன் வேணா அடிமையாக இருந்துட்டு போகட்டும், அவன் இத்தனை வருஷம் அடிமையாக இருந்தால் இதுக்கு மேலேயும் இருந்துட்டு போகட்டும். நான் அதை பற்றி நான் கவலையே படல. ஏன்னா அது அவங்க புள்ள. நான் அன்னைக்கு சொன்ன வார்த்தையை தான் இன்றைக்கும் சொல்கிறேன். எனக்கும் என் பிள்ளைக்கும் இந்த இடத்த எந்த உரிமையுமே இல்லை. நான் அவங்கக்கிட்ட போய் எந்த உரிமையும் கொண்டாட முடியாது. எனக்கு உரிமையானவன் இவன் மட்டும்தான்.
இவன் என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், அடிமையாக இருக்கட்டும், என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம், நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன். ஏன்னா அது அவங்க பெற்ற புள்ள. என் புள்ளைய நான் எந்த அளவுக்கு எனக்கு உரிமை இருக்குதுன்றனோ, எந்த அளவுக்கு இவன் எனக்கு உரிமை அப்படின்றனோ, அந்த அளவுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கும் உரிமை. ஒரு நாளும் உன் அப்பா அம்மாவுக்கு காசு கொடுக்காதன்னு சொன்னது கிடையாது. ஒரு நாளும் உன் அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடாதன்னு சொன்னது கிடையாது. அவனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவாதன்னு சொன்னால் கூட
இல்லை, இந்த உலகத்தில் வந்து நல்லா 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 பண்ணுறதுக்கு தான் ஆப்பு வச்சு வைப்பாங்களோன்னு தெரில. உண்மையாக சொல்கிறேன், நல்லா நீங்கள் எவ்வளோ தான் நல்லதுன்னு நினச்சாலும் உங்களுக்கு அந்த கெட்டதில் வந்து தான் ஆகணும்னு ஒரு தலையெழுத்து மாதிரி வந்துடுது. நான் எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்து பார்த்து அப்பா அம்மா பேசுவாங்க எனக்கு சொல்லிட்டு நான் ஆசை போட்டு இப்படி இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த செல்லை கொடுத்து அனுப்பிச்சு, அப்பா அம்மா என்கிட்ட அது பேசுவாங்கல்லன்னு சொல்லிட்டு செல்லை கொடுத்து அனுப்பிச்சேன். அவங்கக்கிட்ட செல்லு இல்லாதனால. இதுக்கு முன்னாடிலாம் அன்னிக்கிட்ட இல்லை, நான் ஃபஸ்ட்டு வந்து அப்பா அம்மாட்ட பேசுறதுக்காக ஃபோன் பண்ணால் கூட அவங்க வந்து தர மாட்டாங்க.
ஃபோனு வந்து அவங்க ஃபோன் பண்ணால் கூட கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு.
அந்த மாதிரி ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அதுக்காக நான் என்ன பண்ணேன், அப்பா அம்மா கிட்டே பேசுறதுக்காக செல்லை கொடுத்து அனுப்பிச்சேன். அந்த செல்லை அவங்க வச்சுக்கின்னு, அப்பா அம்மா வச்சுக்கின்னு பேசின்னு இருந்தால் பரவாயில்ல, அவங்க வச்சுக்கின்னு 24 மணி நேரம் அவங்க தான் வச்சுக்கின்னு இருப்பாங்க. 24 மணி நேரம் வச்சுக்கின்னு ஃபோன் பேசின்னு இருப்பாங்க. இங்கே அங்கே அங்கே இங்கே அக்கா தங்கச்சி என்னென்னா பேசின்னு கிடப்பாங்க. அப்போ நான் கொடுத்தா பொண்ணு என் அப்பா அம்மா கிட்டே மட்டும் பேசுறதுக்கு, நீ போய் அனுபவிக்கிறதுக்கு நான் கொடுக்கலையே. உனக்கு தேவைன்னா நீ வாங்கிக்கோ, வேறு புதுசு வாங்கிக்கின்னு வச்சுக்கின்னு யூஸ் பண்ணு, அதுக்கு நான் வேணான்னு சொல்லியே. நான் என் அப்பா அம்மா கொடுத்தா பொண்ணு நீ ஏன் யூஸ் பண்ணுற? அதனால சொல்லிவிட்டு நான் இன்றைக்கி அந்த செல்லும் வாங்கிக்கிட்டேன். அந்த செல்லு அதனால தான் நான் வாங்கிக்கிட்டேன் இன்றைக்கி.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குடும்பத்தை வந்து நான் பிரிக்கணும்னு நினச்சி பிரிச்சுட்டாங்க. நான் எந்த அளவுக்கு வந்து வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லி நான் சென்னையில் இருந்தேனோ அது எல்லாமே இப்போ முடிஞ்சு போய் அவள் அழுறாளோ இல்லையோ, ஆனால் நான் அழறேன். என்ன அவ ஆனால் கண்டிப்பாக எங்கள் மாமியார் மாமனார் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அனுபவிப்பாங்க.
ஆ ம்
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாளோ இருக்கட்டும். ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. நான் வந்து இதை வந்து கோவத்துலேயோ பொறாமையிலையோ நான் சொல்லலை. இன்றைக்கி இன்னும் முட்டிக்கால் ரத்தம் இருக்குது ரெண்டு பேருக்கும். என்ன அந்த முட்டிக்கால் ரத்தம் இருக்கிற வரைக்கும் வந்து அவங்க ஆடுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்க, அவங்க ரெண்டு பேர் பேச்சு கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்க.
கடவுள் இருக்கிறான், கடவுள் இருக்கிறான், அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
ஆடட்டும். இப்போவும் சொல்கிறேன், நான் மனசறிஞ்சு ஒரு பாவம் பண்ணியிருந்தாலும் பண்ணியிருப்பேனே தவிர, என் புருஷன் மனசறிஞ்சு இந்த 9 வருஷ வாழ்க்கையில் அவன் எந்த நாய்க்குமே இத்தனோண்டு கெட்டது, தெருவில் போடுற நாய்க்கு கூட அவன் கெட்டது நினச்சது கிடையாது. என்ன இன்னைக்கு என் புருஷனை அப்படியே அனாதையாக, அவன் அனாதை கிடையாது, நான் இருக்கேன், நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க. நான் வந்து என் கண்ணு கலங்கி தண்ணி வருது, அவன் கண்ணு கலங்காமல் உள்ளுக்குள்ளே அழுகுறான். என்ன எப்படி வந்து இன்னைக்கு என் புருஷனும் நானும் வந்து கலங்கி இந்த இடத்த வந்து நிற்கிறோமோ, அந்த மாதிரி ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் கண்டிப்பாக கலங்கி நிற்பாங்க. பார்ப்போம் நாங்களும் அதை கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லுவோம் நாங்கள். என்ன, அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து நாங்கள் சிரிக்கிற ஆள் கிடையாது. ஆனால் எங்களை கஷ்டப்படுத்தி அவங்க பார்க்குறாங்க. என்ன நான்
டெய்லி சாயந்தரம் உட்காந்து இந்த பகவத்கீதா படிக்கிறாங்க. ஒரு பிரயோஜனம் இல்லை. அது படிச்சதுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையே.
என்ன பிரயோஜனம்?
டெய்லி சாமி கும்பிட்றாங்க. சாமி சொல்கிறாங்களா இந்த மாதிரி பிள்ளைக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு?
நாங்கள் பெற்றவங்களுக்கு நாங்கள் துரோகம் பண்ணலை. அவன் பண்ணலை பெற்றவங்களுக்கு துரோகம். அவன் ஒரு துளி அளவு கூட அவன் பெற்றவங்களுக்கு துரோகம் பண்ணல.
இப்போ நான் கூட போய் சொல்லுவேன். இது இவங்க சொல்லுவாங்களா? இல்லை கிராமப்புறத்தில் சொல்லுவாங்களா?
பெற்றவங்களுக்கு துளி அளவு கூட அவன் துரோகம் நினச்சது கிடையாது. இப்போ இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நீ கூப்பிட்டு போவாதன்ற வார்த்தை அப்போ தான் அவன் சொன்னானே தவிர, அதுக்கு முன்னாடிலாம் எதுவுமே சொன்னது கிடையாது.
ஏன்னா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு கூட நம்மளுக்கு அந்த பேர் இல்லையே.
பேர் இல்லை அப்படின்றதுனால தான் அதை கூட சொன்னான்.
காசு கொடுத்ததுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்றாங்க. அப்படி கேட்குறப்போ அதுக்கு முன்னாடி கூட ஒரு வாட்டி நான் கேட்டேன், காசு உங்களுக்கு வருதா இல்லையான்னு. எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அப்படி தெரியாத போது நான் ஏன் காசு கொடுக்கணும்?
எவ்வளோ காசுங்க.
நான் கொடுக்குறது வந்து அப்பா அம்மா நல்லா இருக்கணும், அவங்க வருமான காசை அவங்களுக்கு கவர்மெண்ட்டு மூலியமாக வருது இல்லை காசு 1000 ரூபான்னு, அந்த காசை அவங்க வச்சுக்கிட்டோம். அது இல்லாமல் நான் கொடுத்த காசை வச்சுக்கிட்டு அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், அதுதான் நான் நினைக்கிறேன். அவங்க மாத்திரை செலவுக்கு இல்லை ஏதாவது எங்கேயாவது போகிறாங்கன்னா அதுக்கு அவங்க செலவு பண்ணிக்கிட்டோம், நல்லபடியாக இருக்கட்டும். அதுக்கு சொல்லிட்டு நான் தான் பண்ணேன், காசு கொடுத்தேன். ஆனால் அவங்க அதை புரிஞ்சிக்கல. விடுங்க பரவாயில்ல, கடவுள் இருக்கிறான், அவ்வளோதான்.
கடவுளை நம்புகிறோம், முழுக்க முழுக்க கடவுளை நம்புகிறோம் நாங்கள்.
இது என்ன சொல்கிறது, உங்களுக்கெல்லாம் வந்து நம்ம என்னை பெத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ இது பண்ணுறேன். ஏன் தான் பெற்றாங்கன்னு, ஏன் தான் இந்த குடும்பத்தில் நான் பிறந்தேன்னு நான் நினைக்கிறேன். எதுக்கு தான் நான் பார்த்து பெற்றாங்கன்னு சொல்லிட்டு.
நாங்கள் வந்து இது வந்து 2019 நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம்ல ரீப்பா. 2019 இது நடக்க வேண்டியது. நாங்கள் ஓடி வந்தோம் பார்த்தீங்களா? அப்போ இவங்க எங்களை வீட்டை விட்டு திருத்துவாங்க, அப்போ இந்த மாதிரிலாம் நடக்கும்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அப்போ நடக்கலை, நான் இப்போ நடந்திருக்கு. சரி, ஓகே, பரவாயில்ல. அடுத்த அப்டேட் உங்களுக்கு என்ன
இதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா நடக்கும்? அவங்க சொன்னாங்கல்ல, அப்பா அம்மா வந்து பேசின்னு இருந்தாங்க பாரு, அவங்களுக்கு ஒரு துளி கூட இடம் கொடுக்கக்கூடாது. இப்போ நான் பஞ்சாயத்தில் கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் போட்டு தான் எங்கே போவாங்க சொல்லு பார்ப்போம்.
அது அப்புறமா பார்த்துக்கலாம் அதனுடைய கதையை. இப்போதைக்கு குடும்பத்தை பிரிச்சுட்டாங்க, குடும்பம் பிரிஞ்சிடுச்சு. அவங்க பொருளை அவங்க எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க பொருள் அப்படின்னு பார்த்தா பெத்துதோ இதை ஒன்று விட்டு உருப்படியாக விட்டு போயிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
என்ன, இது ஒன்று போதும். இந்த இடத்த நான் வாழ்கிறதுக்கும் இந்த இடத்த நான் சாகிறதுக்கும் எல்லாத்துக்குமே இது ஒன்று போதும். இது நம்பிக்கையாக தைரியமாக இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கஷ்டமுமே கிடையாது. அதே மாதிரி எங்களுக்கு துணையாக ஹரி இருக்கான், இவ்வளோதான். எங்கள் 3 பேருக்கு துணையாக நீங்கள் இருக்கிறீங்க. நாங்கள் வேறு எந்த ஒரு சொந்த பந்தம் யாரையுமே நம்பலை.
இல்லை, நான் ஒரு விஷயம் நினச்சி நினச்சி கூட இப்போ வரைக்கும் நம்பிக்கை வரலை. திடீர்னு வந்தார், ஓடி போனார், போயிட்டு கேட்டார், கூப்பிட்ட உடனே தூக்கத்தில் இருக்கிற ஆள் அந்த அளவுக்கு ஓடி வந்தார். துணி கூட கட்ட முடியாமல் ஓடி வர்றாரு வெளியே பார்க்குறதுக்கு. அப்போ அவ்வளோ ஆத்திரமாக இருக்குதா என் மேலே? அப்போ எதுக்குடா பெத்தீங்க என்ன கேட்குறேன் நான். எதுக்கு பெத்தீங்க? எவ்வளோ எதுக்கு அந்த வாழ்க்கையை கொடுத்தீங்க? பெரிய பிள்ளைக்கு படிக்க வைக்கிறதுக்கு வந்து காசு இருந்தது, அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைக்கு படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லையா? அந்த டைமில் டைமிங் சரியில்லையா? இதெல்லாம் கேட்குற கேள்வியா இது? ஆனால் தங்கச்சிக்கு படிக்க வைக்கிறது வந்து நாம ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். அது என்ன உண்மைதான். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். அன்றைக்கி கேட்டதுக்கு அதுதான் சொன்னாங்க, நீ படிக்க முடியலன்னா அந்த டைமில் என்ன சோறாக இருந்தது வீட்டில், எப்படி இருந்தது தெரியுமா? அந்த வீட்டில் சாப்பாடுறதுக்கு கூட சாப்பாடுறதே கஷ்டப்பட்டு தான் இருந்தோம். அப்படிலாம் இல்லை, சாப்பாடு கஷ்டப்பட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி இன்னும் கஷ்டம் இருந்திருக்கும்ல. அப்போ அண்ணா எப்படி படித்தார்? படிக்க வைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. இது எனக்கு புரியாமல் இருந்தது. நான் ஒரு முட்டாள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நம்பி நம்பி இருந்தேன். இப்போ தான் ஏமாந்துன்னு உட்காந்துன்னு கிடக்குறேன். பார்ப்போம், கடவுள் எந்த வழியாக கூப்பிட்டு போகிறாங்களோ. கடவுளை உயிர் கொடுத்துக்கிறானா, வயிற்று கொடுத்துக்கிறானா, சாப்பிட்றதுக்கு எதான வழி வச்சிருப்பாரு. அவ்வளோதான் நான் நினச்சிக்கிறேன். எதான வழி வச்சிருப்பார்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்த அப்டேட்டு என்ன அப்படின்றத நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம். Okay, bye.
யாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கல.